Film to நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் திரு ரஜினி நடிக்கிற ஒன் செவன்ட்டி ஒன் படத்தினுடைய படப்பிடிப்பு ஜூன் மாதத்தில் தொடங்க போகிறது அப்படின்றது இணையதளத்தில் வைரலாக வந்து செய்தி வந்திருக்கு. நம்ம முன்னாடியே போன காணொலியில் சொன்ன மாதிரி தமிழ் வருட பிறப்பான ஏப்ரல் ஃபோர்டீன்த் அன்னைக்கு அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்கான டீசர் வெளியிட போகிறாங்க. அது அது மூலம் தான் ரஜினி அந்த படத்தில் என்னமா நடிக்க போகிறாரு, ஒரு வந்து ஒரு வயதான ரோல் நடிக்க போகிறாரா, இளமையான ரோல் நடிக்க போகிறாரா, இல்லை ஒரு இது இந்த படம் ஒரு கமர்ஷியல் நோக்கி நகரமா, இல்லை ஹாரர் மூவியை நோக்கி நகரமா, இல்லாட்டி ஒரு சென்டிமெண்ட் நோக்கி நகரமா, இல்லை டபுள் ஆக்ஷனாக இருக்குமா, எதுவுமே தெரில. பயங்கரமான எதிர்பார்ப்பு. இந்த படத்துக்கு வந்து லோகேஷ் கனகராஜ் மிகப்பெரிய ஒரு டெடிகேஷனாக வேலை செய்கிறாரு அப்படின்றதான் நம்ம இங்கே தரக்கூடிய ஒரு செய்தி. என்ன டெடிகேஷன் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் வந்து இரண்டு பேருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ் திரையுலகத்தில் கொடுத்தார். ஒன்று வந்து விக்ரம். விக்ரம் படம் மிகப்பெரிய ஹிட்டாகிறதுக்கு காரணம் அது கமல் படம் அல்ல, அது லோகேஷ் கனகராஜனுடைய இயக்குனர் படம். அந்த படம் மிகப்பெரிய பொருள் செலவில் எடுக்கப்பட்டாலும் அதை விட அதிகமான லாபத்தை கமலுக்கு சம் சம்பாரித்து கொடுத்து திரையுலகத்தில் தான் விட்ட சொத்தையெல்லாம் அந்த படத்தின் மூலம் தான் கமல் மீட்டார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி திரு விஜய் அவர்களுக்கு மாஸ்டர் படமாகட்டும் லியோ படமாகட்டும் அவருடைய கேரியரில் மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக அது அமைஞ்சுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி விஜய் அவர்களுக்கும் திரு கமல் அவர்களுக்கும் நம்ம மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்துருக்கோம். கார்த்திக்கு கைதி அப்படின்ற படத்தின் மூலம் வாழ்வு கொடுத்துருக்கோம். இப்படி இந்த படங்கள்லாம் நம்ம இயக்குற இந்த நேரத்தில் இதையெல்லாம் ஒரு மிக பெரிய விஷயம், ரஜினி படத்தை இயக்குற வாய்ப்பு இவ்வளோ சீக்கிரம் அவர் கிடைச்சிருக்கும். நாலு படம் அஞ்சு படம் டைரக்ட் பண்ணோடனே ரஜினி படத்தை இயக்குற வாய்ப்பு அவர் கிடைக்கிறப்ப இதை நம்ம வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவர் முன்னாடி சொல்லிட்டார், நான் வந்து சோஷியல் மீடியாவிலேருந்து விலகிறேன், எனக்கு வந்து மனசு வந்து அமைதி தேவைப்படுது, சும்மா தேவையில்லாத விஷயத்த சொல்கிறீங்க, சண்டை போடுறீங்க, இதனால் வந்து எனக்கு வந்து அமைதி கெடுது, இந்த அமைதி கெடுதுனால தேவையில்லாத சர்ச்சைகளெல்லாம் போய் நான் வந்து ஈடுபட விரும்பலை, அதனால் சோஷியல் மீடியாவிலேருந்து ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்லேருந்தோ எதுலேயுமே நான் இருக்க மாட்டேன், முழுக்க முழுக்க ரஜினி படத்தினுடைய ஒன் செவன்ட்டினுடைய கதை கதை கான்சன்ட்ரேஷன் தான் என்னுடைய எல்லா மைண்டும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவிலேருந்து ஃபஸ்ட்டு விலகினார். ரெண்டாவது என்ன பண்ணார்னா, அவருடைய பொது வழியில் அந்த படத்தை பற்றி கேட்குறப்ப, அவங்க மனைவியை பற்றி கேட்குறப்ப அவர் தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறார், என்னை பற்றி கேளுங்க, என் படத்தை பற்றி கேளுங்க, என்னுடைய குடும்பத்தை பற்றி எதுவுமே பேசாதீங்க, நான் அப்பத்துலேருந்து அது ஒரு கொள்கையாக வச்சுருக்கேன், தேவையில்லாமல் என் என்னோடய ஃபேமிலியை ப்ரெஸ் மீட்டில் கொண்டு வராதீங்கன்னு சொல்லி அந்த ஃபேமிலி சம்மந்தமான எந்த விஷயத்தையும் வெளியே தராமல் அந்த உடைய டென்ஷனும் அவர் இழுத்துக்கவே இல்லை. மூணாவதாக பார்க்கப்படுது, ரஜினியை வந்து விஜயை வந்து குஷிப்படுத்த வேண்டும், ரஜினியை வந்து கேவலப்படுத்தி விஜயை குஷிப்படுத்தினா தனக்கு விஜய் கால்ஷீட் தருவார்னு சொல்லி நம்பி ரஜினியை பற்றி பொது வழியில் அவதூறாக பேசின ரத்னகுமாராக இருக்கக்கூடிய அவருடைய ரூம் மெட்டார் ரூம்மேட் தான் ரத்னகுமார் லோகேஷ் கனகராஜ். ரத்னகுமார் யாருன்னா லோகேஷ் கனகராஜோட ரூம்மேட்டாக இருந்தார். அந்த ரூம்மேட்டாக இருந்ததுனால ஒரே இதுக்காக தன்னுடைய எல்லா படத்துலையும் கணிசமான தொகையை வாங்கி கொண்டு அவர் ஒரு யூனிட் டைரக்டராக போட்டு அவருக்கு வாழ்வளித்தவர். ரத்னகுமார் வச்சு நான் ஒரு படமே தயாரிக்க போகிறோம்லாம் லோகேஷ் கனகராஜ் சொன்னார். ஆனால் இப்போ விஜயை குஷிப்படுத்த வேண்டும் பொது வழியில் ரஜினியை பற்றி அவதூறாக அவர் பேசினவுடனே நாங்கள் அப்பயே கூட ஒரு காணொலி வெளியிட்டோம். இதே வந்து லோகேஷ் கனகராஜ் ஒன் செவன்ட்டி ஒன் ரஜினி படத்தை இயக்க போகிறார், அப்போ ரத்னகுமார் வந்து எப்படி எந்த மூஞ்சியை வைத்துக்கொண்டு ரஜினி மடம் வந்து அவர் வேலை செய்வார் அப்படின்னு கேள்வி கேட்டோம். ஆனால் அதற்கும் திரு லோகேஷ் கனகராஜ் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டராகவே என்னோட அசோசியேட்டாக இருந்தால் ரத்னகுமார் கிடையாது, நான் வந்து என்னுடைய யூனிட்டை வச்சு தான் பண்ண போகிறேன் அப்படின்றதுல அதுலேயும் தெளிவாயிட்டார். இந்த படத்தை பொறுத்தவரையும் அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா ஜூனில் இந்த படத்தை வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போது ஒரே ஃப்ளட்ஜ் தான். இல்லை லோகேஷ் கனகராஜ் எப்பவுமே படத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னா எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்லுவார். அதேமாரி படத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னா எந்த டேட்டுன்றதை அவர் அன்றைக்கே அறிவிச்சிருவார், அதில் மாற்று இல்லை. அப்போ மிக சு மிக விரைவாக அந்த படத்தினுடைய ரிலீஸ் வந்து தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய விருந்து படைக்க அவர் காத்திருக்கிறார். டெடிக்கேஷனாக அவர் மூன்று விஷயங்களை புறந்தள்ளி இருக்கிறார். ஒரு புறந்தள்ளி என்ற விஷயம் வந்து சோசியல் மீடியாவிலேருந்து விளங்குனது. ரெண்டாவது ஃபேமிலி விஷயங்களை பற்றி நான் பொது வழியில் எதுவும் பேச மாட்டேன்னு சொல்கிறது. மூணாவது, இன்றைக்கு அவர் வந்து ஒரு ஆல்பத்தில் சுதிஹாசனோடு இணைந்து ரொம்ப நெருக்கமாக நடித்த அந்த ஆல்பம் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது. அதற்கான ப்ரெஸ் மீட்டில் கேட்குறப்ப கூட கமலுடைய கமலுக்கு வந்து குருநாதரா நீங்கள் நினைக்கிறீங்க, அப்போ வந்து விஜய் சார் ரஜினி சார் படத்தை நீங்கள் இயக்க மாட்டீங்களா, அதனால தான் ஸ்ருதிஹாசனோட ஜோடி போட்டு இந்த மாதிரி ஆல்பத்தில் நடிச்சிருக்கலான்னு ஒரு கேள்வி எழுப்புறப்ப கூட இது வந்து இந்த ஆல்பத்துக்கு நான் பொருத்தமாக இருப்பேன்னு ஸ்ருதிஹாசன் மேடம் கேட்டதுக்காக நடித்தேன், இதற்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ரஜினியுடைய கதை வந்து பட்டை தீட்ட வைரமாக தீட்டப்பட்டிருக்கிறது. அதற்காக சன் டிவி நிறுவனம் ஒரு பெரிய பங்களாவை வாடகை எடுத்து கொடுத்துருக்குது. அப்போ முழுக்க முழுக்க லோகேஷ் கனகராஜ் ஃபேமிலி ஃபேமிலியோடைய டென்ஷன் இல்லை, சோஷியல் மீடியா டென்ஷன் இல்லை, தன்னுடைய நெகடிவ் வைப்ரேஷனாக இருக்கக்கூடிய தன்னுடைய சக நண்பரையும் விலக்கிட்டார். முழுக்க முழுக்க இந்த படத்தினுடைய படப்பிடிப்பில் எப்படியாவது ரஜினியை மிகப்பெரிய லெவலில் புதிய கோணத்தில் காட்டி மிக்க ரஜினி மனதில் இடம்பெற வேண்டும், ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகமே இந்த படத்தை கொண்டாட வேண்டும்னு சொல்லி அவர் முழுக்க முழுக்க பாடுபடுறாரு. அவர் பாடுபடுறதை சன் நிறுவனமும் வரவேற்கிறது, அதற்கான வசதியை செய்து கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் வேட்டையன் படத்தை விட லோகேஷ் கனகராஜ் படத்தை தான் திரு ரஜினிகாந்த் எதிர்கால எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து நம்மளுடைய கேரியர்லேயே மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம் நடக்கும்னு ரஜினி நினைக்கிறார். கண்டிப்பாக இந்த படம் வெற்றி படம். ஸோ ஒன் செவன்ட்டி ஒன் படத்தினுடைய ஷூட்டிங் மே மாதத்தில் தொடங்க இருக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அது ரஜினி ரசிகர்களுக்கு விருந்தாக இருக்கிறோம். அந்த அப்டேட்ஸ்க்காக எப்படி ரஜினி ரசிகர்கள் காத்திருக்கிறார்களோ நாங்களும் காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.